மிக்க நன்றி, நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்வாக நிகழ்விற்கு இறை சுசிலா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றிம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நினைவு நாள். இந்த நாளிலே சிறப்பு அங்கமாக இறை ஆசிரியர் பயிற்சி இரண்டு ஆசிரியர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடக்க உள்ளது. அனைவரையும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன். ஆசான் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் பயிற்சியை இந்த உலகமெங்கும் ஒவ்வொருவரின் இல்லம்தோறும் ஒவ்வொருவரின் உள்ளம்தோறும் கொண்டு சேர்க்கவும் ஆசிரியர்களின் தேவையை உணர்ந்தும் இறை மதன் ஐயா அவர்கள் இந்த பயிற்சியை மிக சிறப்பாக கட்டமைத்துள்ளார்கள். அந்த வகையிலே Malaysia, Singapore, Sri Lanka, Canada, America, Switzerland போன்ற பல நாடுகளில் இருந்தும் இந்தியாவில் பல மாநிலங்களில் இருந்தும் ஊர்களில் இருந்தும் பல அன்பர்கள் இறை ஆசிரியர் பயிற்சியில் கலந்து கொண்டார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் தொடங்கிய இந்த பயிற்சி பயணத்தில் முதல் கட்டமாக அறுநூறு பேர் இணைந்தனர். காலப்போக்கில் நானூறு பேர் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டு வந்தனர். இன்று அதன் வெற்றிகரமான நிறைவு செய்த நூற்று எழுபத்து நான்கு இறை ஆசிரியர்களுக்கு இன்று மகரிஷியின் நினைவு நாள் விழாவில் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியில் அவர்கள் அடைந்துள்ள வளர்ச்சி போற்றுதலுக்குரியது. அவர்கள் மார்கழி மாத சிறப்பு தவங்கள், மௌன பயிற்சிகள், பண்பு பயிற்சிகள், மாதந்தோறும் மனவளக்கலை புத்தகங்களை வாசித்து அவற்றை தொகுத்து எழுதும் பயிற்சி, வாரந்தோறும் கவிதை மனனம் செய்து எழுதும் பயிற்சி, அப்புறம் தவங்கள் வழிநடத்தும் பயிற்சி முறைகள் மற்றும் ஐந்து முதல் இருபது நிமிட உரை வழங்கும் பயிற்சி, அக்குபஞ்சர் வகுப்புகள், ஆஹ் இயற்கை மருத்துவம் போன்ற ஆழமான பயிற்சிகளை நிறைவு செய்துள்ளார்கள். இந்த பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்ய இவர்களுக்கு வழிகாட்டியும் ஊக்கமளித்தும் உதவியும் இறந்த இறை ஆசிரியர் இறை மதன் ஐயா அவர்களுக்கும் அனைத்து சித்தர் குழு பொறுப்பு ஆசிரியர்களுக்கும் இந்த வேளையிலே நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நம்முடைய இறை ஆசிரியர்களின் இந்த பயணத்தை பாராட்டி அவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் முக்கியமான கட்டத்தை நோக்கி நாம் நகர்கிறோம். அனைவரும் உற்சாகத்துடன் அவர்களை வாழ்த்திடுவோம். வாழ்க வளமுடன்.
ஆ அம்மா பெயர் பட்டியல் எதுல கொடுத்துருக்கீங்கம்மா? அப்படியே எதுலயே காமிச்சிடுறீங்களா?
சுனிதா அம்மா.
சுனிதா.
சந்தோஷம். அம்மா சான்றிதழை பார்த்தே சொல்லிடட்டுமா? இல்லை லிஸ்ட் எனக்கு ஷேர் பண்ணிடுறீங்களா?
ஐயா, அவங்க சான்றிதழ் டிஸ்பிளே பண்ணுவாங்க, நீங்க பெயர் சொல்லி வாழ்த்திடுங்க ஐயா.
ஆ சரிங்கம்மா. ஸ்க்ரீனில் ஒரே நிமிஷம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆ, அம்மா இந்த நேம் வந்து ஒன் பை ஒன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிருமாம்மா? பேக் எடுத்து பேக் எடுத்து ஒவ்வொன்றையும் பெருசு பண்ணணுமா?
ஐயா அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிடும்.
ஓகேம்மா, சரி சரி சரி. இப்போ அன்பர்கள் எல்லாருமே ஒரு தியான நிலைக்கு வந்துடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே இந்த ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து சரியா முறையா செய்து அதில் தானும் தேர்ச்சி அடைந்து பிற மக்களையும் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பணியை சிறப்பாக துவங்கியதோடு மட்டுமல்லாமல் இறுதி வரைக்கும் நிறைவு செய்த ஒரு மிக உயர்ந்த புனித ஆத்மாக்களை நம்ம வாழ்த்து இருக்கிறோம். அதாவது நமக்கு ஒரு நன்மை செய்து ஒருவரை வாழ்த்துவது என்பது ஒரு பண்பு. ஆனால் நமக்கு யாரென்றே தெரியாது. இது இறை ஆசிரியர்களுக்குள்ள நம்ம எல்லாருக்கும் தெரியும். மற்ற அன்பர்கள் நம்ம எல்லாரோடையும் பழகியிருக்க மாட்டோம். ஆனால் யாரென்றே தெரியாத ஒரு நபரை வாழ்த்துவது என்பது ஒரு மிக மிக ஒரு புனிதமான செயல். ஏன்னா நம்ம உலகத்துல நம்ம வாழ்க்கைக்கு எத்தனையோ கோடி பேருடைய உழைப்பும் அறிவும் ஆற்றலும் நமக்கு பயன்பட்டுட்டே இருக்கு. அவங்க எல்லாரையும் நம்மளால போய் வாழ்த்த முடியாது. அப்ப வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த வாழ்த்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நூத்தி எழுபத்தி நாலு உயர்ந்த உன்னதமான ஆன்மாக்கள். நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, அந்த இறை ஆசிரியர்கள் இந்த உலகத்துல மிகவும் போற்றக்கூடிய உன்னதமான தன்மையில் இருக்கிற வணங்கக்கூடிய விஷயம் எதுன்னா இறைத்தன்மை சொல்றோம். அந்த இறைத்தன்மைக்கு அடுத்த நிலையில நம்ம போற்றக்கூடிய வணங்கக்கூடிய நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு மகான்களுடைய நிலை. ஏன்னா அவர்கள் இறைவனை உணர்ந்தவர்கள். அதனால அந்த இறைவனுக்கு கொடுக்கிற மதிப்பை நாம் அவர்களுக்கும் முழுமையாக கொடுக்கிறோம். அதற்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் அந்த குருவனுடைய நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்காக முயற்சி எடுப்பவர்கள், அவர்களை யோகிகள் என்று சொல்கிறோம். அந்த யோகிகளுடைய நிலையிலே இருக்கக்கூடிய இறை ஆசிரியர்களை நாம் இன்று வாழ்த்தி மகிழ இருக்கிறோம். அனைவரும் தியான நிலையில் இருங்க. இப்போ நூற்றி எழுபத்தி நாலு முறை நம்ம வாழ்த்து இருக்கிறோம். அப்போ நூற்றி எழுபத்தி நாலு முறையும் உங்களுடைய நாவினுடைய நுனிப்பகுதி மேலெண்ணத்திலே தொட்டு நம்முடைய பிட்யூட்டரி பீனியல் சுரப்பியை தூண்டி பிரபஞ்ச ஆற்றலோடு நம்மை இணைத்து நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்மை செய்ய இருக்கிறது. இதுவே ஒரு மிகப்பெரிய யோகமாக மாற இருக்கிறது. இந்த தெய்வீக ஆசிரியர்களை வாழ்த்தி மகிழ்வோம். இறை ஆசிரியர் ஏ முருகேஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இறை ஆசிரியர்
அழகா இருக்காங்க மாமா. ஆஹ் வாழ்க வளமுடன்.
மகிழ்ச்சிமா, மிக்க நன்றி ஞாபகப்படுத்தியதற்கு. ஐயா அவங்களோட தலைமையில தான் இந்த சான்றிதழை கொடுக்குறோம். அதாவது ஆழியாரில் பார்த்தீங்கன்னா மகரிஷி அவங்க எந்த மகரிஷி இருக்கிற வரைக்கும் அவங்க சான்றிதழ் வழங்குற நிகழ்வுக்கு மேக்சிமம் மகரிஷியே வருவாங்க. ஏன்னா மகரிஷி கையால் சான்றிதழை பெறுவது அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய லட்சியமாகவே இருந்தது. இப்போ மகரிஷி அவங்களோட இடத்துல இருந்து நம்மை வழிகாட்டி கொண்டிருப்பவர்கள் அழகர் ராமானுஜம் ஐயா அவர்கள். இப்போ அவர்களுடைய முன்னிலையில இந்த சான்றிதழை நம்ம வழங்குறோம். ஐயா அவங்க உரை நிறைவு பண்ணதுலேருந்து நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. ஐயா அவங்களோட முன்னிலையில அவங்களே வந்து நமக்கு சூக்குமமா இந்த சான்றிதழை கொடுக்குறாங்க. ஐயா அவங்கள இந்த நேரத்துல நன்றி உணர்வோடு வணங்கி, ஐயாவும் நம்ம எல்லாரையுமே வாழ்த்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்ந்த நிலையில நாம் இப்போ வாழ்த்துவோம்.
இறை ஆசிரியர் அரஞ்சனா கிருஷ்ணா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் அஜிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் அம்பிகா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் அன் அன்பழகி அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் அருணா கிருஷ்ணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் அருணா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் அருண்மொழி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயந்தி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கமலம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பாக்கியலட்சுமி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பாலாம்பிகா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பாலசுப்பிரமணியன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பானுப்பிரியா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பாரதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பவன புவனா நடராஜன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சத்யா ஆனந்த் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சித்ரா கனி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சித்ரா மோகன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சித்ரா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கயல்விழி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுதா அவர்கள் வாழ்க வளமுடன். ஆ ஆமா, மன்னிக்கணும், இது இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டேவோட சர்டிஃபிகேட் டிஸ்பிளே ஆகுது.
ஐயா ச- ஐயா சாரிங்க ஐயா, ஏதோ கொஞ்சம் ஃபைல் மாறி இருக்கு. நான் இப்போ உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன். நேம்ஸ் கரெக்டா இருக்கு, வேற ஃபார்மேட்ல வந்திருக்கு. உங்களுக்கு நான் இப்ப இன்னொரு லிங்க் அனுப்பியிருக்கேன் பாருங்க.
பரவாயில்ல, ஃபார்மேட் பரவாயில்லைன்னா பரவாயில்லம்மா. அம்மா, ஃபார்மேட் சேஞ்ச் ஆனால் பரவாயில்ல, நேம் ஓகே தானே?
நேம் கரெக்ட் தாங்க.
ஓகேம்மா, அப்போ நம்ம பிளெஸ்ஸிங் நேமுக்கு தான் போவோம். No issue. நீங்கள் சர்டிஃபிகேட் சேஞ்ச் பண்ணி அப்புறம் அனுப்பிச்சுக்கோங்க. ஓகே. இறையாசிரியர் தேவி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தேவி சி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தேவி ரமா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தேவி வி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தனபாக்கியம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தனலட்சுமி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தனபால் அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் சுதா பிரியா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் விமலா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் ஈஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஃபெமினா ரக்மத் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கிருஷ்ணவேணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் காயத்ரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கீதாலட்சுமி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கோமதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கோமதி பி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கோமதி எஸ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கோமதி சோமசுந்தரம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கௌரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் குரு செல்வம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஹேமாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெகநாதன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெய்சங்கர் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜானகி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயலதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயந்தி ராதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயந்தி ரகுபதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயப்பிரியா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயஸ்ரீ அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயவள்ளி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜெயராணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ஜோதிலட்சுமி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கே எஸ் கவிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுப்புலட்சுமி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கலைசெல்வி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கலைவாணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கலாமணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கலாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கமலக்கண்ணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கதிர் கதிர்காம சுந்தரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கவிதா தர்மலிங்கம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கவிதா ஞானமணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் கிருஷ்ணவேணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மகாலட்சுமி வேல்ராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லக்ஷ்மி தாமோதரன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லலிதா சாந்தமூர்த்தி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லலிதா சண்முகம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லாவண்யா சுந்தர் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லீலாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லோகநாதன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மதுமிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மகேஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மலர்விழி மூர்த்தி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மலர்விழி சரவணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மல்லிகா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மல்லிகா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மரகதமணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் மீனாட்சி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் முனீஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் முத்துக்குமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் முத்துமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் முத்து மீனா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நாகேஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நந்தினி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நர்மதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நஸ்ரின் நிஷா நளினி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நீலா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நீலவேணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நிர்மலா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நித்யபிரியா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பத்மா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பார்வதி முருகேசன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பச்சை கலாஷினா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பவளவல்லி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பொன்மொழி செல்வி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பொற்செல்வி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் பிரமீளா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் பிரேமா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் பிரேம்குமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் பிரேமாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் புனிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் புருஷோத்தமன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராதா ருக்மணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் ராகுல் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜலட்சுமி இளங்கோவன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜலட்சுமி ஐயப்பன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜலட்சுமி கருணாநிதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜலட்சுமி குமரேசன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜலட்சுமி முத்துவேல் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் நாகராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜசேகரன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜேஷ்குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜேஸ்வரி பாலு அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராஜி தமிழ்ச்செல்வன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராமமாலினி சுரேஷ்குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரம்யா கோபிநாத் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராணி பத்மாவதி கமல்ராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரஞ்சனி சரவணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் இறையாசிரியர் ரதி சரவணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ராதிகா சுப்பிரமணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரத்னா ரஞ்சினி தர்மராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரேகா பிரபு அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரேவதி மனோகர் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரேவதி எஸ்பி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரூ ரூபதி மணிகண்டன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரோசரி ஆண்டனி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் ரூபினி செல்வராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் முருகாம்பாள் கணேசன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சபேஷன் ராதை அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சங்கீதா ஆனந்தமணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சங்கர நாராயணமூர்த்தி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சரண்யா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சரவணகுமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சசிகலா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சசிகலா பி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சதீஷ்குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் செல்வகுமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் செல்வி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் செந்தில் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் செந்தில்குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் செண்பகவள்ளி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சண்முக வடிவு அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சாந்தி அருணரா அருண்ராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சிவலிங்கம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சவுந்தரராஜன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சாந்தி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுபப்பிரியா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுகன்யா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுகுமாரன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுகுமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுந்தராம்பாள் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சுனிதா லக்ஷ்மி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் லக்ஷ்மணன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் சரண்யா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தமிழ் தமிழரசி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தரணிகா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் தேன்மொழி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் திருவேங்கடம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உமா மகேஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உமா சத்யா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உமா மகேஸ்வரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உமாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உஷா ராணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உஷா ரவிச்சந்திரன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உஷா சேகர் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உஷா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் உஷா ராணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வடிவுக்கரசி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வைரம் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வைரமணி கணேசன் அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வனிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வனிதா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வசந்தகுமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் வாசுகி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜயகுமாரி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜயலட்சுமி ஏ அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் விஜயலட்சுமி எஸ் அவர்கள் வாழ்க வளமுடன். இறை இறையாசிரியர் விஜயராணி அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் யோக பிரபா அவர்கள் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இந்த தெய்வீகமான புனிதமான நல்ல தினத்திலே இறை ஆசிரியர் பயிற்சியை சிறப்பாக நிறைவு செய்து இறை ஆசிரியர் பொறுப்பை பெற்றுள்ள அனைத்து இறை ஆசிரியர் பெருமக்களும் அவர்களுடைய அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்வோம். வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு பதினைந்து நிமிடங்கள் நம்முடைய நிகழ்வு கொஞ்சம் தாமதமா நடந்திருக்கு. அன்பர்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றிகளை உரித்தாக்கி, இனி தொடர்ந்து இன்னும் பல மகான்களுடைய சிந்தனையை இரவு ஒன்பது மணி வரைக்கும் நாம தொடர்ந்து கேட்க இருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே முழுமையாக நாம பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்வை தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வளமுடன் ஐயா, மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். இதுவரை நமக்காக மிகவும் உணர்வு பூர்வமான குரு உணர்வு தவம் வழி நடத்தியும் அதனை ஆசிரியர்களுக்கு சான்றிதழை எடுத்து வழங்கிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஐயா அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பத்தினர் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆஹ் இறை சாதனை மார்க்கத்தின் மலையபாளையத்தில் உள்ள அனந்த யோகா பயிற்சி மையத்தில் நேரடி பயிற்சி நடத்துவதற்காக ப்ரொஜெக்டர் ஒன்று தேவையாக இருந்தது. இந்த ப்ரொஜெக்டரை வாங்குவதற்காக இறை ஆசிரியர்கள் மற்றும் அருள் தொண்டர்களின் கூட்டு முயற்சியினால் அவர்களே அதற்கான தொகையை வசூலித்து ப்ரொஜெக்டரை வாங்க முயற்சித்தனர். அந்த கூட்டு முயற்சியினால் மிக விரைவில் ஆஹ் அந்த ப்ரொஜெக்டர் மலையபாளையத்தில் நேரடி பயிற்சி வகுப்புக்கு பயன்பாட்டிற்கு வர உள்ளது என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக அருள் தொண்டு செய்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே இறை சாதனை மார்க்க